Hello குட்டீஸ், welcome to Kutty Chutti TV. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்?
uyirezhuthukkal.
ஆ அணில்.
ஆ அணில்.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
இ இட்லி.
இ இட்லி.
ஈ ஈட்டி.
ஈ ஈட்டி.
உ உரல்.
உ உரல்.
ஊ ஊசி.
ஊ ஊசி.
ஏ எலி.
ஏ எலி.
ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
ஐ ஐஸ்கிரீம்.
ஐ ஐஸ்கிரீம்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஓநாய்.
ஓ ஓநாய்.
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
aayuda ezhuthu 1. அக் எஃகுவாள்.
அக் எஃகுவாள்.
Meyezhuthukkal 18. இக் சக்கரம்.
இக் சக்கரம்.
இங் சிங்கம்.
இங் சிங்கம்.
இச் ஈச்சமரம்.
இச் ஈச்சமரம்.
இஞ்ச் மஞ்சள்.
இஞ்ச் மஞ்சள்.
இட் பட்டம்.
இட் பட்டம்.
இன் வண்டு.
இன் வண்டு.
இத் வாத்து.
இத் வாத்து.
இந்த் பந்து.
இந்த் பந்து.
இப் பப்பாளி.
இப் பப்பாளி.
இம் பம்பரம்.
இம் பம்பரம்.
ஈ பாய்.
ஈ பாய்.
இர் தர்பூசணி.
இர் தர்பூசணி.
இல் சேவல்.
இல் சேவல்.
இவ் செவ்வாழை.
இவ் செவ்வாழை.
இல் யாழ்.
இல் யாழ்.
இல் தேள்.
இல் தேள்.
இர் நாற்காலி.
இர் நாற்காலி.
இன் மான்.
இன் மான்.
உயிர்மெய் எழுத்துக்கள். க கரடி.
கா கரடி.
ஞ எஞ்ஞனம்.
ஞ எஞ்ஞனம்.
ச சங்கு.
ச சங்கு.
ஞ ஞமலி.
ஞ ஞமலி.
ட டமாரம்.
ட டமாரம்.
ந கிணறு.
ந கிணறு.
த தவளை.
த தவளை.
ந நத்தை.
ந நத்தை.
ப பன்றி.
ப பன்றி.
ம மயில்.
ம மயில்.
ய முயல்.
ய முயல்.
ர ரயில்.
ர ரயில்.
ல லட்டு.
ல லட்டு.
வ வரிக்குதிரை.
வ வரிக்குதிரை.
ள பழங்கள்.
ல பழங்கள்.
ல குள்ளநரி.
ல குள்ளநரி.
ர இறகு.
ர இறகு.
ந வானம்.
ந வானம்.
uyirezhuthukkal 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. Meyezhuthukkal 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இள், இள், இர், இன். உயிர்மெய் எழுத்துக்கள் க, ங, ச, ங, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ழ, ர, ந. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.